வணக்கம். இந்துக்கள் எழுச்சி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பதிவு பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சிங்கனாக்கா ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் ஆகி நன்றி. பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருக்கா வினோத்னு ஒரு நபர், ஒரு ரவுடி உள்ளே வந்துட்டு வெளியில் யார் தூண்டு வெளியே வந்து ஒரு பாம்பு போட்டால் அப்படி அந்த ஆளுநருடைய வாயில், மாளிகை வாயில் முன்னாடி போலீஸ் இருந்தாங்க. அப்புறம் பிடிச்சாங்க, 2 பாம்பு அந்த பெட்ரோல் குண்டு வீசின அப்படி. ஸோ இது சம்மந்தமாக கைது பண்ணவே இல்லை. முதல்ல யார் தூண்டி விட்டால் என்ன ஏது, அதுக்கப்புறம் கைது பண்ணி விசாரித்தாங்க. அதில் வந்து திராவிட சித்தாந்தம் அது இது எதையோ சொல்கிற அப்படி. இப்போ இது என்ஐஏக்கு போயிருக்கு. நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் விசாரித்ததில் பார்த்துட்டு இருக்காங்க. அதப்போ ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, சாதாரண இந்த மாதிரி இருக்கும்போது சாதாரண மக்களுக்கு எங்கே இது இது இருக்குது பாதுகாப்பு அப்படின்னு கேட்டால், திராவிட மாடல் ஒரு மாடலும் இல்லை, எல்லாம் மகளிர் போலீஸ்க்கே இதில் கன்னத்தில் அறையிற அப்படி கோயிலுக்குள்ளேருந்து கோயிலை சாமி கும்பிட வராங்களா போலீஸ் அடிக்க வராங்களான்னு தெரியல. இவங்களுக்கு எங்கே மனநிலை அமைதி இருக்கும் இந்த மாதிரி. இதில் வேறு அறங்காவலத்தில் திராவிட மாடல் ஆள் வேறு உள்ள அறங்காவல குழுவில். சும்மா பேருக்கு ஷோக் போலீஸ் இது கும்பிட வராங்க போல் கோயிலை. அப்படிப்பட்ட ஆளுங்க தங்கம் உருக்கிறேன் அது இதுன்னு இப்போ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கனால கோர்ட்டில் தங்கம் உருக்கி பிஸ்கட் பண்ணுறேன். அதெல்லாம் இந்து கோயிலில் தான் அட்டகாசம் நடக்குது எல்லாம். வேறு எந்த மதத்துலையும் போகிறதில்ல, அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் மட்டும் இந்த கஸ்டடியில், இந்த ஹெச்ஆர்என்சி கஸ்டடியில் இந்து கோயில் மட்டும் ஏன் இருக்குன்னு கேட்குறாருல ஹெச்ராஜா உட்பட எல்லோரும். நம்ம இந்து மக்களுக்கே விழிப்புணர்வு வந்துருக்கு. அதான் நம்மளை அந்த வாசல் எடு வாசகத்தை நாங்கள் வந்து எடுத்துருவோம், அறநிலையத்துறை இல்லாமல் பண்ணிவிடுவோம் சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தால் இதாகும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கட்டும், திராவிட மாடலே ஒழிஞ்சு இன்னும் நல்லா இருக்கும்ல. அதுதான் நான் கையில் எடுத்திருக்காரு நம்மளை பாத யாத்திரை மூலிமா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இந்த அப்பன் வீட்டு பணமான்னு கேட்டால் அப்படி நிர்மலா சீதாராமன் உடனே அவங்க பதிலடி கொடுத்தாங்க, பொறுப்பாக பேசினாரு அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இல்லை அப்பன்னா இந்த இப்போ இது கடவுள்களை அப்பன்பாங்க. இந்த மாதிரி இதில் வந்து எத்தனையோ நல்லா சொல்லாமல் இது எப்போ நெகட்டிவ் தானே பழகிருக்கு, அதனால் ஈஸியாக வந்துடும் வார்த்தை, உள்ளே உள்ளது தானே வரும். அப்படிப்பட்ட ஆளுங்க நபர்கள்ட்ட அதான் வெளிப்படும். அது என்ன நீங்கள் கோபுரத்தில் உட்கார வச்சாலும் அதான் வரப்போகுது. அதுதான் அது ஈஸியாக கிடைக்கிறனால அவங்களுக்குலாம் அந்த இது தெரியாது, அதனால வெளிப்பாடு. அப்புறம் இதை வந்து பார்த்துட்டு தூத்துக்குடியில் பார்த்துட்டு ஆய்வு மேற்கொண்டு போயிருக்காங்க. வீடு கட்டித்தரேன் அதுன்னு சொன்னு இவங்களுக்கு எரிச்சல், தானம் செய்ய மாட்டேன் அடுத்தவனையும் நன்மை செய்கிறதுக்கு கூட அந்த மாதிரி ஆட்கள். அப்புறம் இப்போ வந்து இந்த விஜயகாந்த் இறந்ததுக்கு வந்தப்போ நிர்மலா சீதாராமன் இங்கே தான் கார் ஏற்பாடு பண்ணி தரணும். இப்போ இது பார்த்துட்டு போகும்போது டிரைவருக்கான ஓடி போயிட்டா அப்படி. அப்போ அதில் வந்து லேப்ஸு, செக்யூரிட்டி லேப்ஸ் ஆகுது. அப்போ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் நடந்திருக்கு, டிரைவர் எங்கே ஓடி போனா அப்படின்னு தெரில. இங்கே கவர்மெண்ட் டிரைவர் தான் போக சொல்லியிருப்பாங்க போல்.
அப்போது இது சம்மந்தமாக அமித்ஷா மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படி இந்த பிரச்சனையை. இது ஒரு ட்ரிப்புனா சரிங்களா, 2-3 ட்ரிப் இப்படி ஆகும்போது இந்த செக்யூரிட்டி லேப்ஸ் ஆகுது அப்படி. நிர்மலா சீதாராமன் உயிர் பாதுகாப்பு இன்னொன்று சொல்கிறாங்க. அமர் பிரசாத் ரெட்டிக்குமே வந்து கைது பண்ணி வெளில விட்டாங்க, இந்த உயிர் பாதுகாப்பு வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி சின்ன சின்னதாக நடந்திருக்கு. இவங்களுக்கு என்னென்னா மொத்தத்தில் பிஜேபி நல்லா வளர்ந்துருச்சு. ஏன்னா இவங்களுக்கு ஒன்றும் செயல்படாத அரசு, அவ வந்து இதுதான் ஆள்றாங்க. அந்த ஐஏஎஸ் எல்லோரும் முட்டுச்சந்தில் கொண்டு போய் நிறுத்த போகிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதை அந்த இவர் வந்து ஏற்கனவே பாஸ்போர்ட்லாம் கொடுத்தவர் மதுரையில் இருக்கும்போது, டேவிட் ஆசீர்வாதம் அந்த நுண்ணறிவில் இருந்தார் இல்லையா, அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது அவர் மேலே. இந்த மாதிரி நபர். அப்புறம் முதல் உதயச்சந்திரன் இருந்தார், இப்போ முருகானந்தத்தை போட்டிருக்காங்க ஐஏஎஸ். இவங்கெல்லாம் எங்கே என்ன சொல்கிறாங்க, எப்படி நல்ல வழி, அதாவது இவங்களுக்கு ஒன்றும் ஆள தெரியும், அவங்க தான் கரெக்டாக பண்ணணும். அவங்க எல்லாமே வந்து இவர் வந்து ஒன்றும் அதை பற்றி கேட்குறாருன்னே தெரியல. ஸ்டாலின் அந்த அளவுக்கு இல்லைன்ற, உதயநிதி அந்த அளவுக்கு பயன்படிய புதுசு. அப்போது அவங்களுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் இது பண்ணும்போது அவங்க முட்டுச்சந்தில் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதை எப்படி கொண்டு போகணுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒன்றா ஃபைன் டியூன் பண்ணலாம், மக்கள் வாழ வந்தவங்க வழியாக திட்டத்தை கொண்டு வரும். அந்த திட்டத்தை தான் செயல்படுத்துறது இல்லை. எந்த திட்டம் வர்றதுக்கு ஃபண்டு இல்லை, வர்ற திட்டத்தில் எதுவும் செய்யாமல் பேக்கெட் பண்ணுறது தான் இருக்குது. ஸோ அதான் சொல்கிறாங்க. இப்போ அந்த முருகானந்தமும் உதயச்சந்திரன் டேவிட் தேசாரியும் ஏற்கனவே அவர் மேலே ப்ராப்ளம் இருக்குது, பாஸ்போர்ட் கொடுத்ததில்ல மதுரையில், நம்மளை அடிக்கடி குறிப்பிடுவார்ல. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது 24 எப்படி ஆகும்? உள்ளுக்குள்ளே பூசல் இருக்குது கட்சிக்குள்ளே, அதனால் எப்படி உடையும் என்ன ஏது இதெல்லாம் வந்து எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் உடையுதா என்ன பார்த்துட்டே இருப்பாங்க என்னன்றது. ஏன்னா இவங்க வந்து எதிர்த்து பிரயோஜனம் இல்லை, அவர் பவர்ஃபுல் சென்ட்ரல் ஆச்சுங்களா. இவர் கருணாநிதி கூட எதிர்க்க மாட்டார். இவர் எதிர்த்து எதிர்த்து பண்ணி வர்றதையும் கெடுத்துக்கிறது. ஏன்னா இங்கே கஜானாவே காலி, அந்த மாதிரி குறிப்பிட்றாங்க. இது குறித்து அண்ணாமலையையும் அந்த டிரைவர் ஏன் போனார், ஏதாவது பின்னணி இருக்கான்னு சொல்லி ஆய்வு செய்ய சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். உமன் ஷாட்டியும் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்குது. இப்போது வந்து மிஸ்டு கால் மெம்பர் சேர்றதில் 2 பேர், ஒரு ராஜேந்திரன், இன்னும் 2 பேர் போலீஸ் வந்து மிஸ்டு கால் கொடுத்தது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிஜேபியில் உறுப்பினரானதை கண்டுபிடிச்சி மேலிடத்தில் சொல்லிவிட்டு அவங்கள ஊர்காவல் படைக்கு மாற்றிட்டாங்க. இந்த பாத யாத்திரையை வேவு பார்க்குறாங்க, இதெல்லாம் தெரியுது. அவங்கவுங்க விருப்பம், போலீஸாக இருக்கலாம் இல்லை கலெக்டராக இருக்கலாம், what ever. இப்போ ஊழல்லாம் இல்லை சொல்லிக் கொடுக்குறது இவரோட சகாக்கள் தானே, கலெக்டர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தானே சொல்லிக் கொடுத்து தடுத்தார் திமுக ஆட்சியில் நடக்க போகிறதுக்கு முன்னாடியெல்லாம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தா இப்போது அண்ணாமலை சொல்கிறார், நாங்கள் வளர்ந்துட்டுருக்கோம், யாரை தடுத்தாலும் வரத்தான் போகிறாங்க அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏமாற போகிறது நீங்கள் தான். இதில் பொதுமக்களும் அரசு அதிகாரிகள் எல்லாம் மாறும். ஏன்னா அரசு அதிகாரிகள் வாக்குறுதி நிறைவேற்றலை, அரசு ஊழியருக்கும் நிறைவேற்றலை, மக்களுக்கும் ஒன்றும் செய்யலை. ஓட்டு மட்டும் வரும்னு எப்படிரா வரும்? அந்த கூட்டணினால் வராது. கூட்டணிலே மாறப்போகுது. காங்கிரஸ் திருமாவளவன்லாம் இந்த மாதிரி. அப்போது அந்த பொதுமக்கள் போட்ட ஓட்டெலாம் மாறும். அப்போ 35% போடாமல் இருக்கிற ஓட்டும் மாறும். இந்த அண்ணாமலை போடலான்னு போது அப்போ அது எங்கே போகும்? இப்போ ஸ்டாலினுக்கு அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னே வைங்க, அங்கே 35% ஓட்டு போடுறதில்ல. அப்போ அந்த அதிருப்தியில் பொதுமக்கள் போட்டிருந்தான் திமுகக்குன்னு அவன் மாறுவான். அப்புறம் இந்த 35% போடாதவன் ஒரு 10% வந்து ஒரு சீமான் வரும்போது எங்கேயோ போய் நிற்கும். சரிங்களா? உண்மையான ஏடிஎம்கேன்னு அவங்கள தான் சொல்லுவாங்கன்னு வச்சுங்க. ரெட்டையில சின்ன முடங்கி இந்த மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி நிறையா வகுத்தாச்சுன்னா 10 எம்பி வருமானது தெரில. இன்னும் மந்திரியெல்லாம் உள்ளே ரெடியாக இருக்குது. கோபாலபுரத்தை நோக்கி கூடி போகும். ஸோ அந்த மாதிரி போகும்போது ரீச் வேறு மாதிரி இருக்கும். அதுதான் நம்மளை குறிப்பிடுறது. அப்புறம் இந்த இந்தி கூட்டணினால் ஒரு செல்லாக்காசு தான். ஆளாளுக்கு முதல்வர் முதல்வர் பிரதமர் பிரதமர்னு இப்போ 6 சீட்டு கூடி ஜாஸ்தின்றாங்க. 2% ஓட்டு கூடி இல்லை காங்கிரஸ் உத்தரப்பிரதேசில். அப்போ அகிலேஷ் 6 தரும்போது அவங்க உடனே மாயாவதிகிட்ட ஜம்ப் ஆயிரு. மாயாவதி கட்சியே பெரிய அளவில் இல்லை, பட் தலித் லீடர். ஏற்கனவே மல்லிகார்ஜுனை தலித் லீடர் சொல்லிட்டாரு மம்தா. அது காரணம் அவங்க ஓட்டுக்கு வேண்டிய அவரை கொன்றணுன்றது இல்லை, அந்த இடத்துல தலித்துகள் வேணும் அப்படிங்கிறது. கூட்டணி சேர்றதாகவும் சொல்ல மம்தா, கெஜ்ரிவாலும் அப்படி தான். இப்போ மாயாவதி சேர்க்குறாங்க காங்கிரஸ்னால் ஏற்கனவே இந்த 3 பேர் சேர்ந்தே பிஜேபி தான் வந்தது. அகிலேஷ், மாயாவதி, காங்கிரஸ். சரிங்களா? இப்போது வந்து சேர்ந்ததுனால என்ன பலன் கிடைக்குது? அந்த அம்மா என்னங்கிறாங்க, இப்போ என்னைய பிரதமர் கேண்டிடேட் சொல்லுங்க, அவங்க ஒரு தலித் லீடர். இப்படி ஆளாளுக்கு பிரதமர் கேண்டிடேட்னு பிச்சுட்டா யாரும் ஈக்குவலாக போகிறல. நீ சொன்னாலும் பிரச்சனை தான், சொல்லாட்டியும் அதோட மோசம்தான் உங்கள் தலைமையில். அப்போது இது யாரோ உத்தரவு சொன்னால் எல்லாம் பிச்சுட்டு போக ரெடியாக இருப்பாங்க. சரி, நான் கூட்டணியில் கூட்டணி தானாக முடிஞ்சு போயிரும் ஸ்டாலின் மோடிட்டே சொல்லியிருக்கேன் அப்படி. ஸோ இந்த மாதிரி இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் இவர் தானே. அது சும்மாவாவது ஒரு மித்து கிரியேட் பண்ணி பார்க்குறது. அதனால் டெக்கில் பண்ணால் ஒவ்வொருத்த ஒவ்வொருத்த நகர்ந்துருவோம் இல்லை. அவங்க எல்லாருமே காங்கிரஸை ஒழிக்கத்தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்தியாவில் காங்கிரஸ் முற்றிலும் ஒழியும். தமிழகம் மாதிரி இடத்துல திராவிட ஒழிஞ்சால் தான் மக்களுக்கு விடிவு. அது இப்போ நடக்குதா கொஞ்சம் லாங் டேர்ம் நடக்குதான்னு தான் வித்தியாசம், அவ்வளோதான். ஸோ.